ஏகாதசி நாளில் பெருமாளுக்குரிய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி பெருமாளின் திருவடிகளை சரணடைவோம் ஸ்ரீ நரநாராயணன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஸ்ரீநரசிங்க பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அத்புத நாராயணன் திருவடிகளே சரணம் श्रीवैकुण्ठनादर्पडिगले शरणं श्रीलक्ष्मीनरसिंहर्पडिगले शरणं श्रीतिरुविक्रमन् तिरुवडले शरणं श्रीलोकनाथपेरुमावडले शरणं श्री श्री श्रीश्रीनिवासन् तिरुवडले शरणं திருவன் புருஷோத்தமன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ குடமாடு கூத்தன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அஷ்டபுஜப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் திருவடிகளே சரணம் श्रीवरदराजपेरुमावडिगले शरणम् श्रीयोगनरसिंहस्वामितिरुवडिगले शरणम् श्रीबालसयनकोलं तिरुवडिगले शरणं श्रीदेवादिराजपेरुमावडिगले शरणम् श्रीनीलमेकपेमावडिगले शरणम् ஸ்ரீ பக்தவற்சல பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ தலசயனப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ திருசாரநாதப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ உப்பிலியப்பன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ வையம் காத்த பெருமாள் திருவடிகளே சரணம் ீ பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ வள்ளில்ராமன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ சாரங்கபாணி திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஆண்டளக்கும் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ராமர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ நித்ய கல்யாண பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஹரசாப விமோசன பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அப்பக்குடத்தான் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அன்பில் சுந்தரராஜ பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ புண்டரிகாட்சன் திருவடிகளே தரணம் ஸ்ரீ புருஷோத்தமன் திருவடிகளே தரணம் ரங்கநாதர் திருவடிகளே தரணம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே தரணம் பெருமாள் திருவடிகளே தரணம் ஸ்ரீ விஜயராகவப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ நீர்வண்ணப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ விளக்கொழிப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அழகிய சிங்கப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஆதிவராகப் பெருமாள் திருவடிகளே தரணம் ஸ்ரீ ஸ்ரீநீலாதுண்டப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ பாண்டவ தூதப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ பரமபதநாதர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ கருணாகரப் பெருமாள் திருவடிகளே சரணம் श्री पार्थसारी तिरुवडे शरणं श्रीपेरन् तिरुवडे शरणं श्रीवरदराजपेमाववडे शरणं श्रीगोपलकृष्णन् तिरुवडे शरणं ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ கோவிந்தராஜப்பெருமாள் சரணம் ஸ்ரீ அழகிய மணவாளர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ திருநறையூர் நம்பி திருவடிகளே சரணம் ஸ்ரீ நாவாய் முகுந்தன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ உய்ய வந்த பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஸ்ரீநீலமேகப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ சௌந்தரராஜப்பெருமாள் சரணம் ஸ்ரீ நாண்மதிய பெருமாள் சரணம் ஸ்ரீ திருவிக்கிரமநாராயணர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ தாமரைக்கண்ணன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ செங்கண்மால் ரங்கநாதர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ தாமரையாள் கேழ்வன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ தேவநாதப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ காட்கரையப்பன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ லட்சுமணப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ திருவாழ்மார்பன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ இமயவரப்பர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ மாயப்பிரான் திருவடிகளே சரணம் ஸ்ரீ திருக்குறளப்பன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ பாம்பனையப்பன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அனந்தபத்மநாபர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ திருவாழ்மார்பன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அழகிய நம்பியார் திருவடிகளே சரணம் ஸ்ரீ தோத்தாத்ரிநாதன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ வைகுண்டநாதர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ வியாசனர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ பூமிபாலகர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஆதிநாதன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ மகர நெடுங்குளைக்காதர் திருவடிகளே சரணம் ஸ்ரீவேங்கடபாணன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ திருவடிகளே சரணம் ஸ்ரீ தெய்வநாயகர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அரவிந்தலோசனர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ நின்றநாராயணப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ வடபத்ரசாயி திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஸ்ரீகூடலகர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ கள்ளழகர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ காளமேகப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ சௌமியநாராயணன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஆதிஜகநாதர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ சத்யமூர்த்தி திருவடிகளே சரணம் ஸ்ரீ ரகுநாயகன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ கோவர்த்தனேசன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ கிருஷ்ணன் திருவடிகளே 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 சரணம் சரணம் ஸ்ரீ ஸ்ரீ பிரகலாதவரதன் சரணம் ஸ்ரீ முக்திநாத் திருவடிகளே சரணம் ஸ்ரீ நைமிசாரண்யம் திருவடிகளே சரணம் श्रीनवमोहनकृष्ण तिरुवडले शरणं श्री रघुना तिरुवडले शरणं श्री तिरुवल्ल् तिरुवाल्मान् तिरुवडिगले शरणं श्री नारायण तिरुवडिगले श्री श्रीमहाविष्णु तिरुवडले शरणम् ஓம் நமோ நாராயணாய